சுட்ட கத்திரிக்காய் கடயல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கத்திரிக்காவை வந்து எடுத்துட்டு நீல வாக்கில் நாலு சைடு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா காரத்துக்கு தகுந்தால் போல் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு நாலு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் இந்த கட் பண்ணியிருக்கிறதுக்குள்ளேயே வச்சிட போகிறோம். நம்ம எடுத்துக்கிட்ட பச்சை மிளகாவையும் வெள்ளைப்பூடையும் எல்லா சைடும் வந்து வச்சு இதை வந்து நல்லா நம்ம அடுப்பில் வச்சு சுட்டு எடுத்துக்க போகிறோம். இதை நான் ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியில் இந்த மாதிரி ஒரு கம்பி பாத்திரத்தில் நம்ம வந்து தக்காளியையும் கத்திரிக்காயையும் சுட்டு எடுத்துக்க போகிறோம். தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் கூட பெருசாக எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக பாருங்கள், இப்போ இது வந்து சுட்ட பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் சுட்டுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் இதை சுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட இது வந்து இப்போ நல்லா சுட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இது ஒரு சைடு வே சுட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி எடுத்து அடுத்த சைடும் பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி வச்சு சுட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கம்ப்ளீட்டாக வந்து சுட்டு இது வந்து வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா தோலை உரிச்சோன்னா அழகாக உங்களுக்கு எல்லா சைடும் வந்து வந்துடும். இப்போ உள்ளே வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதையும் கம்ப்ளீட்டாக தோலை உரித்து எடுத்துருங்க. இப்போ வந்து தக்காளியையும் அதே மாதிரி க்ளீன் பண்ண போகிறோம். இந்த கடையல் வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தக்காளியையும் வந்து இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கோங்க. உரித்து எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம இதை வந்து நல்லா மையாக மசிச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு மசிக்கிறத வச்சு இதை நம்ம வஸ் மசிச்சு எடுக்க போகிறோம். இப்போ மசிக்கிற அளவு மசிச்சுட்டு, மசிக்க வரலைன்னா நீங்கள் வந்து ஒரு கத்தி வச்சு இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து கத்தி வச்சு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கூட்டு எப்படி செய்யலாங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கடுகுளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகுளுந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு வதங்கணும். அந்த வதங்குறதுல தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம் அரை ஸ்பூன், மிளகாய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம் இந்த இடத்துல.
இப்போ இதை வந்து வெங்காயத்தோடு நம்ம நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடைஞ்சி வச்சுருக்க கத்திரிக்காவை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு கடைஞ்சி வச்சதை இதோட போட்டுட்டு இதை நல்லா வந்து இந்த வெங்காயத்தோட சேர்கிற மாதிரி நீங்கள் நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து இதை கொதிக்க விட போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் வந்து மேலே வந்து கக்கி நல்லா பிரிஞ்சு வரும். அதுதான் வந்து இந்த கடையலோட கரெக்டான ஸ்டேஜு. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வேக விட்டு எண்ணெய் கக்கி வந்தோடனே இதை அமர்த்திருங்க. சுட்ட கத்திரிக்காய் கடயல் ரெடி.